தலைமை நீதிபதி கவாயை நோக்கி காலணி வீசிய வழக்கறிஞர் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்ய வேண்டிய தேவையில்லை என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமாரன். வணக்கம் ராஜகுமாரன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்கள்.
கடந்த அக்டோபர் ஆறாம் தேதி உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி கவாயை குறிவைத்து வழக்கறிஞரான ராகேஷ் கிஷோர் என்பவர் தன்னுடைய காலணியை கழற்றி வீசிய சம்பவம் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. கஜுராஹோ கோவில் சம்பந்தமாக தலைமை நீதிபதி அவர்கள் தெரிவித்திருந்த கருத்துக்களுக்கு எதிர்வினை ஆற்றுவதற்காக அந்த செருப்பை கழற்றி எறிந்திருந்ததாக அந்த வழக்கறிஞர் சொல்லியிருந்தார். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய செயலுக்காக தான் ஒருபோதும் மன்னிப்பு கேட்கப் போவதில்லை, கடவுள் சொன்னதைத்தான் நான் செய்தேன் என்பதாக அந்த வழக்கறிஞர் கூறியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக பார் கவுன்சில் அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து தற்காலிக நீக்கம் செய்திருந்தது. அது மட்டுமல்லாமல் இது குறித்து முறையீடு செய்திருந்தது. இந்த நிலையில் தான் இந்த வழக்கை விசாரித்திருக்கக்கூடிய நீதிபதி சூரியகாந்த் அவர்கள் அந்த வழக்கறிஞர் மீது எந்த விதமான குற்ற நடவடிக்கையும் எடுக்க வேண்டிய தேவை இல்லை என்று சொல்லியிருக்கின்றார். அதாவது கிரிமினல் வழக்கு பதிவு செய்து குற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவையில்லை என்று நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஏனென்றால் தலைமை நீதிபதி தன்னை நோக்கி அந்த வழக்கறிஞர் செருப்பை வீசியிருந்த சூழ்நிலையிலும் கூட அவரை மன்னித்து விட்டதாக கூறியிருந்ததை சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய நீதிபதி கிரிமினல் வழக்காக பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை எனவும், ஆனால் அதே நேரம் இனி வரக்கூடிய நாட்களிலே இது போன்ற சம்பவங்கள் நிகழாமல் இருப்பதை உறுதி செய்யக்கூடிய வகையிலே சில வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்கலாம் என்றும் சொல்லியிருக்கின்றார்கள். செருப்பு வீசிய நபர் தான் செய்த செயலை நியாயப்படுத்தி வருகின்றார் என்று பார் கவுன்சில் தரப்பில் ஒரு முறையீடு செய்யப்பட்ட சூழ்நிலையிலும் தலைமை நீதிபதியை அந்த வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர் என்பவரை மன்னித்து விட்டதால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியமில்லை என்று குறிப்பிட்டு கிரிமினல் வழக்கு தேவையில்லை என்று சொல்லியிருக்கின்றார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.